பெரும்பாலானவர்கள் நான் நல்லது தான் செய்கிறேன், எனக்கு எனக்கு ஏன் கெட்டது நடக்கிறது, நான் எல்லாருக்குமே நல்லது நடக்க வேண்டும் என்று அவர்களுக்காக உழைக்கிறேன், அவர்கள் ஏன் என்னை புரிந்து கொள்ளாமல் எனக்கு தீங்கிழைக்கின்றனர் அல்லது என் மீது குற்றம் சுமத்துகின்றனர் என்ற கேள்வியை கேட்டுக்கொண்டு மனதளவில் டிப்ரெஷன் என்ற மனச்சோர்வுக்கும், அதை நினைத்து நினைத்து ஆங்ஸைட்டி என்ற படபடக்கும், அதனால் வரக்கூடிய நினைவின் காரணமாக தூக்கமின்மையும், பல நேரங்களில் சம்பந்தப்பட்ட தன்னோடு இருப்பவர்களோடு கோபமும் எரிச்சலும் மற்றும் விரக்தி நடத்தையில் நினைவில் உள்ளனர். இதை பற்றிய விபரம்தான் இந்த வீடியோ பதிவு. பலர் நல்லது என்கின்ற செயல் செய்தால் நமக்கு நல்லது செய்வார்கள் என்ற எதிர்பார்ப்போடு செய்து அவர்களுடைய தேவை முடிந்தவன் இவர்களை கண்டுகொள்ளாத போது இவர்கள் விரக்தி அடைந்து விடுகின்றனர். பொதுவாக சிங்கத்துக்கு உணவு கொடுக்கும் பொழுது உணவு கொடுப்பவரும் உணவாகத்தான் தெரிவாரே தவிர அவர் உணவு கொடுப்பவர் மனிதர் என்று தெரியாது. சிங்கத்துக்கு கறி கொடுப்பவரும் கறியாகத்தான் தெரிவார்கள் என்பது ஒரு உலக நடைமுறை. தேவையில்லாமல் நீங்கள் பிறருக்கு நன்மை செய்யும் பொழுது அந்த நன்மையினுடைய முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ளாமல் அதை வாங்கி கொண்டு உதாசீனப்படுத்தலாம். அல்லது உங்களுக்கு வேறு வேலை இல்லாமல் உங்களை பற்றி வளர்த்தி கொள்ளாமல் புண்ணியம் செய்தால் எனக்கு எல்லாம் கிடைக்கும் என்ற தவறான முடக்கும் நம்பிக்கை என்ற மூட நம்பிக்கையிலும் செய்யலாம். ஆகவே வாழ்வியல் என்பது நீங்கள் பிறருக்கு துரோகம் இழைக்கக்கூடாது என்ற கருத்தில் வாழ வேண்டுமே தவிர, பிறருக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்தால் பிறர் நமக்கு செய்வார்கள், அல்லது இந்த மாதிரி காரியங்களை செய்தால் புண்ணியமாக நமக்கு வேறு ஒரு பலன் கிடைக்கும் என்று எதிர்பார்ப்பிட்டு அதில் தோல்வியடைந்துதான் பலர் விரக்தி நிலையில் வந்து விடுகின்றனர். இது காதலுக்கும் பொருந்தும். காதல் வாழ்க்கையை பொறுத்தளவு இருவருமே வெவ்வேறு வகையான விருப்ப விபரங்களோடு அடங்கிய ஒரு விஷ் லிஸ்ட், அதாவது ஒரு பட்டியலை வைத்துக்கொண்டு இருவரும் திருமண வாழ்வில் இணைந்து விடுகின்றனர். பட்டியல் கணக்குப்படி இவர்கள் விபரம் குறிப்பிட்ட குறிப்பிட்ட அளவு அங்கு நிகழாத போது நீ என்னை ஏமாற்றி விட்டாய், நான் ஏமாற்றி விட்டேன் என்ற சண்டை சச்சரவில் பிரச்சனைகளில் அது வழக்கு அளவில் சென்று விடுகிறது. இது வழக்கமாகி கொண்டிருக்கிறது. ஆகவே நன்மை செய்வது என்பது வேறு, தேவை அறிந்து அவர்கள் தேவைக்காக உங்களிடத்தில் வரும் பொழுது அதற்கான உதவிகளை செய்வது என்பது வேறு. உங்களுடைய முழு நேர வேலையும் உங்களை வய உலர்த்தி கொள்ளாமல், அதாவது உங்களை உயர்த்தி கொள்ளாமல் பிறருக்கு செய்வது என்ற செயலில் நீங்கள் இன்பம் கண்டு உங்களை ஏமாற்றிக் கொள்வது என்பது வேறு. அதை பற்றி விழிப்புணர்வு தான் இந்த வீடியோ பதிவு. இவ்வாறு பாதிக்கப்பட்டவர்களுக்கு தொடர்ந்து சோசியல் ரீபிராண்டிங், சமூகத்தில் இவர்கள் ஏற்படுத்திய இவர்களுடைய முக வரி என்று சொல்லக்கூடிய இவர்களை பற்றி கருத்துக்களை மாற்றி அமைக்கத்தான் சோசியல் ரீபிராண்டிங் என்கின்ற சிறப்பு உளவியல் வழிகாட்டல் சிகிச்சை பிரிவை எங்களுடைய நிறுவனம் துவக்கியுள்ளது என்ற விழிப்புணர்வோடு இந்த வீடியோவை முழுமையாக கேளுங்கள். உங்களுடைய சந்தேகங்களை எங்களோடு தொடர்பு கொண்டு அதிலிருந்து விடுபட.
Welcome to M S K Life Clinic Foundation.
நீதி நேர்மை உள்ளவங்க வந்து நியாயம் உள்ளவங்க வந்து ஏன் தோல்வி அடைகிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி. ரெண்டாவது, நீதி நேர்மை எதுவுமே பார்க்காதவங்க வெற்றி அடைகிறாங்க. இதுக்கு என்ன அவங்களுடைய உளவியல் தன்மையில் என்ன இருக்குன்னு கேட்குறீங்க. பொதுவாக நீதி நேர்மை அப்படிங்கிறது வந்து அவங்க ஒரு ஸ்ட்ரெயிட் லைனை போட்டுட்டு நான் ஸ்ட்ரெயிட் லைனில் இருக்கேன், நீ இப்படித்தான் இருப்பேன்னு அசம்ஷன் பண்ணிட்டு போகிறாங்க. ஆனால் இந்த குறுக்கு வழியில் போகிறவங்க வந்து மல்டிபிள் வேலை சிந்திக்கிறாங்க. அடுத்தவங்களுடைய எந்த விஷயத்தையும் அவன் கண்டுக்கிறது இல்லை. இந்த நேர்மையாக இருக்கிறவங்க எதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நாம் நேர்மையாக இருக்கோம், மற்றவங்க யாரும் நேர்மையாக இருக்க தெரியாது. இரண்டாவது, அவங்களுடைய நோக்கம் வேற, நம்முடைய நோக்கம் வேறங்க புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஒவ்வொரு மனிதர்களையும் எப்படி வந்து கனெக்ட் பண்ணணுங்கிற ஒரு உளவியல் யுக்தியை தெரிஞ்சுக்கிறது தான் மென்டாரிங், லைஃப் மென்டாரிங் அப்படிங்கிற ஒரு கோட்பாடு அவசியம். பெரும்பாலும் நீங்கள் எவ்வளோ பெரிய நல்லவராக இருந்தாலும் சரி, சிங்கத்தின் முன்னாடி போய் நின்னீங்கன்னா அதுக்கு அது உணவு தான். நீங்கள் நல்லவங்க கெட்டவங்கிற குவாலிட்டி பார்க்காது, அது எவ்வளோ பெருசுங்கிற குவான்டிட்டி தான் பார்க்கும். அப்போ தீமையானவர்கள் ஜெயிக்கிறாங்களா அப்படின்னா தீமையானவர்கள் ஜெயிக்க மாட்டாங்க, ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். நல்லவர்கள் வந்து தோல்வி அடைஞ்சிட்டே இருக்கிற காரணம் என்னென்னா தன்னை மாற்றிக்கொள்ளாமல் இருக்கிறதான். தான் பிடித்த விஷயந்தான் கரெக்டு, அதாவது I am correct அப்படிங்கிற ஒரே கோட்பாட்டில் இருக்கவங்க தான் நிறைய பேர் ஃபெயிலியர் ஆகிறாங்க. ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா ஒவ்வொரு பாதையிலும் முள் பாதையும் வந்து கடந்து கடந்து போகிறாங்க. ஆனால் அவர்கள் வந்து அந்த சொத்து சேர்த்ததோ அல்லது பிறருக்கு செஞ்ச துரோகமோ வந்து காஸ் அண்ட் எஃபெக்ட் தியரின்னு சொல்கிறோம். அதாவது செயல் விளைவின் அடிப்படையில் நிச்சயமாக அவங்க வந்து தோல்வி அடைவாங்க. ஆனால் இவங்க தோல்வி அடைவாங்க அப்படின்னு சொல்லி நல்ல நல்லது செய்யக்கூடியவங்க ஏன் வந்து தன்னை முன்னேற்றிக்கிறது இல்லைங்கிறதா நாங்கள் கேட்குற கேள்வி. நீங்கள் உலகத்தையும் முதல் முதலாக பார்க்குறீங்க. அந்த உலகத்தில் வந்து பல்வேறு மேடு பள்ளங்கள்லாம் இருக்கும். அந்த பள்ளத்தின் வழியாக பள்ளத்தை புரிந்தவர்களுடைய ஆலோசனை எடுத்துக்கொள்ளாமல் இருக்கிறது தான் பெரும்பாலானவர்கள் தோல்வி அடைறதுக்கான காரணம். அதே மாதிரி கெட்டவர்கள் வந்து தோல்வி அடைவாங்க அப்படிங்கிறத விட அவங்க எப்படி வந்து தப்பான ரூட்டில் போகிறாங்களோ அவர்களை மாதிரி உள்ளவங்க தான் மறுபடியும் அவங்கள வந்து சேர்ந்துருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஃபார்முலா இருக்குது. ஒரு பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்து ஒரு தவறான பிக் பாக்கெட் அடிக்கக்கூடியவங்க உள்ளே நுழைஞ்சாவே இன்னொரு பிக் பாக்கெட் அடிக்கிறவங்க இவங்க பிக் பாக்கெட் அடிக்கிறதான்னு புரிஞ்சுக்குவாங்க.
அப்போ சக மனிதர்களை புரிந்து கொள்ளும் தன்மை அவர்கிட்ட இருக்குன்னு அர்த்தம். நம்ம வந்து எதையுமே புரிஞ்சுக்கிறது இல்லை, நான் போகிறது தான் கரெக்டு அப்படின்னு நினச்சி போகல. எப்படி வந்து ஒரு ஹைவேஸ் ரோட்டில் வந்து நீங்கள் போகிறது தான் கரெக்டுன்னு போகிறப்ப வந்து எதிரே வரக்கூடியவங்க வந்து நீங்கள் போகிறது கரெக்டுன்னு நினைக்க மாட்டாங்க. அவங்க எப்படி கரெக்டாக போகணும்னு நினைப்பாங்க. நீங்கள் போகிற கரெக்டும் அவங்க போகிற கரெக்டும் ரெண்டும் கரெக்டாக இல்லைன்னா அதுக்கு பேர் தான் ஆக்சிடென்ட்னு சொல்கிறேன். Incident it become accident. அதனால் தன்னை மாற்றிக்கொள்ளாமல் ஒற்றை வழியில் செய்யக்கூடிய அத்தனை பேரும் ஃபெயிலியர். தன்னை மாற்றிக்கொள்ளாமல் கடவுளே நீ மாற்றுன்னு சொல்லக்கூடியவங்களும் ஃபெயிலியர். நான் மாற்றிக்க மாட்டேன் கிரகணம் மாறணும்னு சொல்லக்கூடியவங்க ஃபெயிலியர். நான் மாற்ற மாட்டேன் வீட்டை மாற்றினா அது மாறிடுன்னு நினைக்கிறவங்களும் ஃபெயிலியர். அப்போ தன்னுடைய அறிவை மாற்றி அமைத்து கொண்டு சமூகத்தோடு எவ்வாறு இணைய வேண்டும், எவ்வாறு அவர்களுக்கு பயனுள்ளதாக அல்லது அவர்களுக்கு நாம் பயனளிப்பதாக இருக்கணுங்கிறதான் எங்களுடைய எம்எஸ்கே உளவியல் கோட்பாடு. அதனால் வந்து வெற்றியாளர்கள் தோல்வியாளர்கள் அப்படிங்கிறத விட எப்படி நாம் அவர்களோடு இணைந்து செயல்படுறோம் அப்படிங்கிறதா முக்கியமான விஷயமா இருக்குது. பெரும்பாலும் கெட்ட எண்ணம் பிடித்தவர்கள் வந்து ஆரம்பத்தில் தோல்வி அடைகிறதாக இருப்பாங்களே தவிர அவங்கள மாதிரியே கெட்ட எண்ணம் பிடித்தவர்கள் வந்துடுவாங்க. ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம்னா அவர்கள் ஏன் வெற்றி அடைகிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்குறமே தவிர நாம் வெற்றி அடைவதற்கு என்னென்ன விஷயம் தேவை அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள மறுக்கிறோம்.
அப்போ அவங்களோட நம்ம இணைஞ்சு செயல்படணுமா சார்?
அதாவது கெட்டவர்களோடு இணைந்து செயல்பட வேண்டியதில்லை, நல்லவர்களோடு நீங்கள் ஏன் இணையிலைங்கிறது உங்களுக்கு கேள்வி. ஒரு கார் இருக்குது, அதை நீங்கள் ஓட்டி பழக முடியாது. ஓட்டி பழகினா ஒருத்தரோடு மூணு இணைந்து தான் ஓட்டி பழக முடியும். அப்போ வாழ்க்கையை நீ எப்படி பார்க்குறீங்க? அப்போ அடுத்த கேள்வி, அவங்கெல்லாம் அப்படி செஞ்சுட்டே இருக்காங்களா அப்படின்னா நிச்சயமாக அவர்கள் அவர்களை சார்ந்தவர்களோடு சேர்ந்து ஆலோசனை எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க சொல்ல மாட்டாங்க. நீங்கள் நல்லவன் சொல்லி நீங்கள் ப்ரூவ் பண்ணுறதுக்கு நீங்கள் நல்லவன் சொல்லி நல்லவர்களோடு எப்படி ஆலோசனை எடுத்துக்கிறீங்க? அது வந்து தொழில்முறை ஆலோசகராக இருக்கிறாங்களாங்கிறத கேள்வியே தவிர அட்வைஸ் பண்ணுறவங்களா இருக்கவே கூடாது. அட்வைஸ் வேறு, ஆலோசனை வேறு. அட்வைஸுங்கிறது உங்களுக்கு அவங்க சொல்லக்கூடிய ஆறுதல் வார்த்தை. ஆலோசனைங்கிறது எது எங்கே எப்படி நடக்கணும், எப்படி நீங்கள் அதை கையாளணும், கையாளும் பொழுது சிக்கல் வந்தால் அது எப்படி நீங்கள் மறுபடியும் திரும்ப எங்களோட தொடர்பு கொள்ளணுங்கிறது ஆலோசனை.
சொல்ல முடியாத அழுத்த நினைவுகள், அடக்க முடியாத அழுகை, கட்டுப்படுத்த முடியாத கோபம், தாங்க முடியாத கஷ்டம், தன்னை யாரும் புரிந்து கொள்வதில்லை என்ற ஏக்கம், அதிகமான பயம், தூக்கமின்மை, உடல் சார்ந்த வலி, இன்னும் இது போன்று பல சிக்கல்களிலிருந்து விடுபட நாங்கள் உதவுகிறோம். அணுகவும் உளவியல் முதல் உதவிக்கு எம்எஸ்கே ஜஸ்ட் கால் தொண்ணூற்றி மூணு அறுநூத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி முப்பது. Welcome to M S K Life Clinic Foundation.